காமராஜர் காலனின்னு சொல்லுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனை மட்டும் மீன் வாங்குவோம். இந்த அண்ணன் வந்து எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நம்ம ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் காமராஜர் காலனி.
காமராஜர் காலனி பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. ஆசாரி பள்ளம் தெரியா ஃப்ரெண்ட்ஸ், அது பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க.
அதிலே ஃபேஸ்புக்கில் அவங்க விளம்பரம்லாம் பார்த்தோம், சீப்பாக தெரியும்னு சொன்னாங்க, அதான் தேடி வந்தோம்.
சரி சரி சரி. என்ன மீன் வாங்குவாங்கன்னு பார்ப்போம்.
ஆ.
கோவஞ்சி மீன் கொடுக்காங்க, இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
வெறும் இரநூறுவா கோவாஞ்சி மீன் இல்லை.
அதுக்கப்புறமா பாருங்க, வாழை மீன்
இது வாழை மீன்.
முந்நூறுரூவா,
மூணு மூணு வாழை கொடுத்துருக்கேன்.
முந்நூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
இது பாறை,
அதுக்கப்புறமா பாறை மீன் சரியா ஃப்ரெண்ட்ஸ்,
மஞ்ச பாறை, உயிரோடு அப்படியே இருக்கு மீன்.
பாறை மீன் கொடுத்துருக்காங்க.
சாப்பிடட்டும், எல்லாம் இரநூறுவா. அந்த
இது அவ்வளோ மீனுமே இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
இதுக்குள்ளது என்ன இது
இது ரெண்டானா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஐல மீன்
மக்களை, எல்லா மீனும் இரநூறுவாய் கொடுத்தேன் மக்களை.
பாருங்க, இது அவ்வளோ ஐலையுமே இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கே எடுங்க, இங்கே எடுங்க.
ஒரு மீன் எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்துருக்காங்க நம்ம அந்த.